ஒருமையில் பேசி வரும் ஒருமையில் பேசி வரும் நாதாரி ராசாவே, நாதாரி ராசாவே, எச்சரிக்கை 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 எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். ஆ ராசாவனோட சொந்த தொகுதியான பெரம்பலூர்ல உள்ள குன்னம் பேருந்து நிலையத்துல தான் இந்த மாதிரி விசி கவர்னர் வந்து கோஷமிட்டு ஆ ராசாவுக்கு எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பேசும்போது அண்ணன் இது வாடா போடான்னு சொன்னியா அப்படிங்கிற மாதிரி நாதாரி ஆ ராசாவே அப்படின்னு ஒரு முழக்கத்தோட இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத நாம வந்து நேற்றைய தினம் பதிவு பண்ண வீடியோலயே பேசியிருந்தோம். அதாவது ஆ ராசா அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சி, நேரடியாக மாணவர்களோடு உரையாடக்கூடிய மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வேங்கைவயல் பிரச்சனை குறித்து பேசும்போது திருமாவளவன் போன்ற சாதி தலைவர்களே அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய அளவெல்லாம் போராட்டம் பண்ணல, அதனால நாங்கெல்லாம் நேரில் போகணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி பேசியிருந்தார் இல்லையா? அந்த பிரச்சனைக்கான ரிசல்ட் தான் இது.
திருமாவளவனா இருக்கட்டும், வேறு எந்த சாதி தலைவராக இருக்கட்டும், அரசியல் தலைவர், அவர் அரசியல், நான் ஒரு பெரிய அரசியல் தலைவரை பார்க்குறேன். நான் இன்னும் அவ- அவரை விட சாதிக்காக போராடுற தலைவர்.
இதுல ஆ ராசா பேசுனது மாதிரி விசிகாவானது ஒரு சாதி கட்சியா இல்ல அனைவருக்குமான கட்சியா அப்படிங்கிறது விவாத பொருளுக்கு உட்பட்டது. எதிர் தரப்புல இருந்து நாம சொல்லலாம், திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சமூகத்திற்கான அரசியலும் அவர் பண்ணல, இன்னும் சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட சமூகம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா அவரை, அந்த சமூகத்திற்கான அரசியலை அவர் முழுமையா பண்ணல திமுக ஆட்சியில் அப்படிங்கிறது நாமெல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டா இருக்கட்டும், அது தனி. ஆனா அதையெல்லாம் தாண்டி திமுக வந்து திருமாவளவனை எப்படி பாக்குறாங்கன்றதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்ப திருமாவளவன் அவர்கள் தன்னை எப்படி சொல்லிக்கிறாரு, நான் வந்து அவர் இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நாடார் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் வந்து குரல் கொடுத்திருக்காரு, அவர் மற்ற சமூகம் எல்லாத்துக்குமே குரல் கொடுத்திருக்காரு, அவருடைய கட்சியிலுமே வன்னியர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ வன்னியர்கள் தேர்தலில் போட்டியிடுவாங்க. அதனால வந்து அவர் அப்படியே வந்து ஒரு சாதிக்கான கட்சி நடத்துறாருன்னு நம்ம சொல்லிட முடியாது. இருந்தாலும் திருமாவர்கள் சொல்லிக் கொள்வது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் வந்து அனைவருக்குமான அரசு தலைவர்னு சொல்லிக்கிறார். ஸோ நாம எதிர்க்கிறது வேற. ஆனா திமுக கூட கூட்டணியில் இருந்து கொண்டு கூட்டணி கட்சியே திருமாவை வந்து இப்படி பாக்குறாங்கன்றதான் இங்க வந்து நாம சுட்டி காட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதுல வந்து விசிக போன்ற கட்சிகளுக்கு ஏன் சீட்டுகளுக்கு வந்து கம்மியா கொடுக்குறாங்க? எவ்வளவுதான் முட்டி மோதி பார்த்ததுக்கு அப்புறமும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பொது தொகுதி கொடுக்கவே இல்லையே, ரெண்டே ரெண்டு தொகுதி தனி தொகுதிகள் தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதனால சிதம்பரம் விழுப்புரம் தான் கொடுக்குறாங்க, ஏன் வேற இடங்கள்ல கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழலாம். அதற்கான பதில் தான் ஆராசுடைய இந்த ஸ்டேட்மெண்ட். இது இப்போ சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆ ராசா பேசுனதுல தான் வந்த பிரச்சனையான்னு கேட்டீங்கன்னா இல்ல, காலாகாலமா நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி நான்கு அந்த காலகட்டத்திலேயே திருமாவளவன் அவர்களே இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்டே வந்து கொடுத்திருக்காரு. திமுக என்னை ஒரு சாதி கட்சியாக மாத்துறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய மனம் நொந்து அப்படியே வந்து தாய்மண் பத்திரிகையில எழுதியிருக்கிறாரு. அந்த கட்சியினுடைய ஆரம்ப காலத்துல அவங்க நடத்தின இதழ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இந்த இடத்துல தான் வந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எடுத்திருக்கிற ஸ்டாண்டு வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான மேனர்ல வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். முதல்ல அந்த கட்டுரையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் என்னை வந்து ஒரு சாதிக்குள்ள ஒடுக்க பார்க்கிறாரு, என்னை ஒரு சாதி தலைவராக கட்டமைக்க பார்க்கிறாரு, விசிகாவை சாதி கட்சின்னு சொல்றாரு அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. எதற்காக அப்படி சொல்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம கேட்டோம்னா, நான் தமிழ் தமிழர்னு பேசுறேன், இப்படி நான் பேசுறதுனால அவர்களுடைய இருப்புக்கு ஒரு சிக்கல் இருக்கு, அதனால வந்து என்னை ஒரு சாதி கட்சியா மாத்தி அவர்களுடைய இருப்பை வந்து உறுதி செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறார். இது எவ்வளவு பெரிய, எதை என்ன சொல்றது, எவ்வளவு பெரிய சிந்தனைன்றதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இதை வந்து சமீப காலத்துல சீமான் அவர்கள் பேசி நான் கேட்டிருக்கேன். ஒரு நாடார் கட்சி ஆரம்பிச்சா சாதி தலைவர்னு சொல்லி முத்திரை குத்திடுவாங்க, சரத்குமார் சொன்னார். அதே மாதிரி ஒரு வன்னியர் கட்சி ஆரம்பிச்சா அவர் வன்னியருக்கான தலைவர் மாதிரி முத்திரை குத்திடுவாங்க, ராமதாஸ் அவர்கள் சொன்னார். இப்படி ஒரு ஒரு தமிழ் தலைவர்களையுமே ஒரு குறிப்பிட்ட சாதிகளை மட்டுமே அடைக்கிற வேலையை திமுக போன்ற கட்சி ஆரம்ப காலத்துல பார்த்திருக்கு அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா அது சீமானுக்கு முன்னாடியே திருமா அவர்கள் வச்சிருக்காருன்னு நான் நினைக்கும் போது அடிக்கடி சீமான் சொல்லுவார் இல்லையா, எனக்கு முன்னாடி நீ எனக்கு முன்னோடி நீங்க தான், எனக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க, உங்களை பார்த்தா நான் பேசுறேன், இன்னைக்கு நான் பேசுறதை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா சொல்லும்போது நமக்கு அந்த பழைய வரலாறுகள் சரியா தெரியல. இப்போ இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அன்னைக்கே அவர் பேசியிருக்காருன்னு. இதை இதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. என்னன்னா, வைகோ வைகோ அவர்கள் வந்து அவரும் தமிழர்களுக்கு எதிரான அரசியல் பண்றாருன்னு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. அது எப்படி சொல்றாருன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் தமிழர் இல்ல, அவர் வந்து நடிக்கக்கூடிய படங்கள் தமிழர்களுக்கு எதிராக தான் இருக்கும் பல கட்டத்துல. அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கணும்னு சொல்லி வைகோ அவர்கள் வந்து ரஜினிக்கு போன்ல அழைத்து பேசினதை மதிமுகவே வந்து செய்தி ஊடகங்கள்ல அந்த செய்தியை போட வைக்கிறாங்க. அப்போ தமிழர்களுக்கு எதிராக வைகோவும் வேலை பார்க்கிறாரு அப்படின்னு திருமா அவர்கள் குற்றம் சாட்டுறாரு அந்த பத்திரிகையில். இப்ப நமக்கு என்ன கேள்வினா, அப்போ வைகோ தமிழர் இல்லை அப்படிங்கிற கருத்தை திருமா அவர்கள் ஏத்துக்கிறார், ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டங்கள்ல. அப்புறம் எப்ப மாறினாருன்னு தெரியல. கலைஞர் அவர்கள் தமிழர் இல்லைங்கிறது திருமாவளவனுடைய கருத்தா இருந்திருக்கு. இப்பவும் அது எப்ப மாறினாருன்னு தெரியல. அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் தமிழர் இல்லைங்கிறது சொல்லியிருக்காரு. அப்ப இவ்வளவு விஷயம் இன்னைக்கு வந்து நம்ம பேசுற தமிழ் தேசிய இதெல்லாம் அன்னைக்கே வந்து அவர் அழகா வந்து பேசி வச்சிருக்கிறார். அப்ப இவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லை அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம இந்த இடத்துல வைக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அதற்கான காரணம் என்ன, காரியங்கள் என்னன்றது அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை வந்து வெளிப்படையா யாரும் பேசுறது இல்லை. இன்னொரு உதாரணம், இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து என்ன பண்றாங்க, நீங்க ஒரு சாதி கட்சி, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக இல்லை பட்டியலின மக்களுக்கு எதிராக வேலை பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாரு இல்லையா. திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காரு, நீங்க வந்து சங்கி, நீங்க வந்து பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக வேலை பார்க்குறீங்க, இப்படிலாம் வந்து திருமாவளவன் அவர்களே சீமானுக்கு ஒரு முத்திரை குத்துறாரு, சீமான ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்க பார்க்குறாரு. சங்கி பட்டம் சீமான் அவர்களுக்கு கட்டுவது திருமாவர்கள் பண்றாரு இன்னைக்கு. அன்னைக்கு கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சாதி பட்டம் கட்டினதுக்காக இப்படி திமிரி எழுந்தாரு. காரணம் என்ன சொன்னார்னா, தமிழ் தமிழர்னு பேசுறதுனாலயே எனக்கு வந்து சாதி பட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு பேசினவர் தான் இன்றைக்கு வந்து சீமான் அவர்களே வந்து சங்கி அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறாரு. காரணம் சீமான் அவர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறாரு. எனக்கு இந்த கட்டுரையை படிக்கும்பொழுது இந்த ஒப்பீடு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல நீங்க வந்து தமிழ் தமிழர்னு பேசுனீங்கன்னா அந்த அரசியல் யாருக்கெல்லாம் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துதோ, இந்த அரசியல் பேசினா நம்ம அரசியல் வந்து காற்றில் கரைந்து விடும், நம்ம காணாம போயிடுவோம் அப்படிங்கிற அந்த கிரைசிஸ் வந்து யாருக்கெல்லாம் வருதோ அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவதூறை வந்து கையில் எடுக்கிறாங்க. அதில் ஒன்று தான் வந்து முத்திரை குத்துறது. நீ சங்கின்னு முத்திரை குத்துனாலும் சரி, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு அரசியல் பண்றீங்கன்னு சொல்லி முத்திரை குத்துனாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் அதுவாக தான் இருக்கு. ஆனால் திருமா மீது அந்த விஷயம் வந்து எடுபட்டுச்சு. திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு பார்க்கும்போது பொதுமக்கள் மத்தியிலேயே அவர்கள் பட்டியலினத்திற்கான உரிமையை பேசக்கூடிய கட்சின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ அதையே சீமான் அவர்கள் வந்து ரொம்ப பெருமிதத்தோடு திருமாவளவன் போன்ற நபர்களும் எங்களுக்கு பெரியார்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு பொதுப்படையா அனைத்து சமூகங்களாலும் ஏற்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்காப்புலன்னா இல்லை, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா அந்த இடத்துல நம்ம சீமானை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் அனைத்து சமூகத்திற்குமான அரசியல் தலைவராக இருக்கிறார். நீங்க வந்து பட்டியலின சமூகத்துல சீமானினுடைய தீவிரமான ஆதரவாளர்களை பார்க்க முடியும். நீங்க வந்து நாயக்கர் சமூகங்க, நீங்க பட்டியலினத்தை கூட விட்டுருங்களேன், ஒரு நாயக்கர் சமூகத்துல உள்ளவங்க, இன்னும் சொல்ல போனா தமிழர்களே கிடையாதுன்னு அவர்களுக்கே தெரியும். அவர்களே சொல்றாங்க, நாங்க தமிழர் இல்லதான், எங்களுக்கு எதிராக தான் சீமான் பேசுறாரு, ஆனாலும் நாங்கள் சீமானை ஆதரிப்போம்னு சொல்ற அந்த அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் பேச தலைவர் மாறி நிற்கிறார் இல்லையா? இது ஆகப்பெரும் புரட்சியா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
நான் ஒரு நாகிச்சி தான், நாயுடு. அவர் திராவிடம் திராவிடம்னு சொல்றது நாய்க்கிருங்களை தான் சொல்றாங்க. ஆனா நியாயத்தின் பக்கம் நிக்கணும்னு நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா சீமானுக்கு போடுங்க.
ஸோ வந்து ஆரம்ப காலத்துல இருந்து தமிழ் தேசியத்தை வந்து பல பேர் பேசிட்டு வந்திருக்காங்க. அதுல திருமாவளவர்களும் தீவிரமா பேசியிருக்காரு, ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்காரு, நமக்கு புரிய வருது. ஆனா இன்றைக்கு அதை மக்கள் மத்தியில வெகுஜன மக்கள்கிட்ட வாக்கு அரசியலுக்கு கொண்டு வந்து அதில் வந்து வெற்றியும் கண்ட நபர்னா நம்ம சீமான சொல்லணும். வெற்றினா எத்தனை எம்எல்ஏன்னு கேட்கக்கூடாது, அது இந்த அளவிற்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதே இந்த அரசியல் பேசி வந்ததுல ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ அதை நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியுது. அப்போ இன்றைக்கு வந்து விசிகா திமுக இடையே இவ்வளவு பெரிய கான்ஃபிளிக்ட் வந்து வருது அப்படின்னா அது இப்போ தேர்தல் சமயத்துல அதிகப்படியான சீட்டுகள் கேட்கறதுக்கான ஒரு யுக்தியாக கூட நம்ம பார்க்கலாம். நான் தொடர்ச்சியா பல வீடியோக்களை பதிவு பண்ற விஷயம் அப்படிங்கிறது திமுக கூட்டணி வந்து அப்படி ஒன்னா இருக்காங்க, திமுக கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஊடகங்கள்லாம் மக்கள்கிட்ட பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா விசிகாவுக்கும் திமுகவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பொருத்தம் தான். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை உள்ள இருக்கும். விசிகாவினுடைய இளைஞர்கள் தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கூட்டணியை அவர்கள் ஆதரிப்பதே கிடையாது. திருமாவளவன் அவர்கள் வேணா கூட்டணிக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் எங்களுடைய முன்னோடி, எங்களுடைய என்ன சொல்றது நட்பு கட்சி, நாங்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரே அணியில நிற்போம்லாம் பேசிட்டு இருக்கலாம். ஆனால் களத்துல திமுக பண்ணக்கூடிய பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகவினருக்கே வந்து பிடிக்காது. தேர்தல் சமயத்துல சீட்டு பேரம் பேசுறது மட்டுமே கிடையாது, அவர்கள் வந்து பல பட்டியலின சமூக பிரச்சனைகளுக்கு பெரிய அளவில் வந்து குரல் கொடுக்கறது இல்லை. எல்லாம் விட்டுருங்க, சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றுங்க அப்படின்றது கோரிக்கை, பல ஆண்டுகளா வைக்கக்கூடிய கோரிக்கை. கவின் ஆணவ படுகொலைக்கு அப்புறமா கூட இவர்கள் வந்து அதை பண்ண மறுக்கிறாங்க அப்படிங்கும்போது அது எவ்வளோ பெரிய பட்டியல சமூகத்திற்கு எதிரான அநீதி அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்.
திருமாவளவர்களும் எந்த அளவுக்கு பெருசா அதை வலியுறுத்தினாருன்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவர் ஒரு வார்த்தை ஒரு சின்ன கண்டனம் வேணா அப்படி பேட்டிகள்ல சொல்லும்போது கொடுப்பாரே தவிர பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கல. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய திமுகவினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு சம்பவம். இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற சம்பவங்கள் வந்து சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு, சாதிய ரீதியான அணுகுமுறை வந்து பல இடங்கள்ல நடக்கும். அந்த வீடியோ வேற வெளியே வரும். திமுக கவுன்சிலர் வந்து ஒரு சாதியை சொல்லி திட்டுவார். இப்படி பல விஷயங்கள் நடக்கும். ஆனா அவர்கள் மேலாம் எந்த நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாங்க. வேங்கை வயல் பிரச்சனையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மக்களோடு மக்களாக அந்த வீட்டுக்கு போய் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருந்தாருன்னா அவரை நம்ம சமூக நீதி காத்த முதலமைச்சர்னு பாராட்டியிருக்கலாம். காரணம் என்னன்னா இன்னைக்கு அந்த ஊருக்கு இருக்கக்கூடிய அந்த இழி பெயர் அப்படிங்கிறது இல்லாம போயிருக்கும். ஆனா அந்த பெயர் அப்படியே இருக்கு. ஸ்டாலின் அவர்களும் வந்து வேற எல்லா இடத்துக்கும் போறாரு, இங்க போகவே மாட்டேங்கிறாரு. அவ்வளவு அழுத்தம், அவ்வளவு பேர் வந்து நீங்க வேங்கை வயலுக்கு போங்கன்னு சொல்லியும் போகல. பின்னணி என்ன, ஒரு தரப்பு கோச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அங்கேயும் திமுகவானது அரசியல் பண்ணுது. இதையெல்லாம் துணிச்சலாக கண்டிக்க வேண்டிய விசிகவும் அமைதி காக்கிறாங்கன்றதான் பிரச்சனை. இன்று ஆராசாவை வந்து கண்டிக்கிறது கூட அந்த கடை நிலையில உள்ள நபர்கள் தான். அவர்கள் தரப்பு எப்பவுமே திமுக எதிராக தான் இருந்துட்டு இருக்கு, இப்போ அதான் பண்ணிட்டு இருக்காங்க. திருமா மீது பற்று உண்டு, ஆனா திமுக மீது வெறுப்பு உண்டு. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான் அது. ஸோ திருமா வெகு விரைவில் இதை வந்து எப்படி அட்ரஸ் பண்றாரு நம்ம பார்ப்போம். அது நம்ம நிச்சயமா திருமா ரெஸ்பான்ஸ் ரொம்ப முக்கியமானது இல்ல. கடந்த காலத்துல உங்களை வந்து ஒரு சாதி தலைவர்னு சொன்னா கொந்தளிச்சிங்களே, இப்ப என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்மளும் வந்து திருமாவிடம் கேட்க ஆவலாக இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.